ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மதீனத்து பள்ளியிலே அமர்ந்து எங்கள் உயிருக்குயிரான நபி சொன்ன வார்த்தை. ரெண்டு குணத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை மட்டும் நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னா அது சொர்க்கத்துல கொண்டு வந்து உங்களை விட்டுரும். நான் அங்க வந்து பாத்துக்கிறேன். நாங்க சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்ல உடனே சொல்லுங்க, எங்களுக்கு சொர்க்கத்தை விட நாங்க உங்களை பார்ப்போம் இருக்குல்லங்க. உயிரே வச்சிருந்தாங்க ரசூலுல்லாஹ், உயிரையே வச்சிருந்தாங்க, உயிரையே வச்சிருந்தாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அது ஒண்ணும் இல்லப்பா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் சுபான்ல பத்திர ஓதி, அல்ஹம்துலில்லாஹ் பத்திர ஓதி, அல்லாஹ் அக்பர் பத்திர ஓதி. ஒரு செயலை செஞ்சா அல்லாஹ் அதுக்கு பத்து நன்மைய மறுமையில தருவான். அஞ்சு வக்துலையும் ஒருத்தர் முப்பது முப்பது தடவை ஓதுனா எத்தனை தடவை சார்? நூத்தம்பது தடவை. நம்ம கணக்குல நூத்தம்பது தடவை, அல்லாஹ் கணக்குல பத்து, அப்படியே ஆயிரத்தி ஐநூறு உங்களுடைய மீசான்ல வந்துரும் சொல்லிட்டாங்க. அடுத்து யார சொல்லலாம்? ரெண்டாவது கேட்டாங்க, நீங்க படுக்க போற நேரத்துல சுபான்லா முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை ஓதிக்கிங்க. எத்தனாச்சு? நூறு. அல்லாஹ் கணக்குல ஆயிரம். அதையும் இதையும் சேர்த்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு நன்மை சொல்லிட்டு சொல்றாங்க. நீ முக்கி முக்கி செஞ்சாலும் கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு பாவத்தை செய்ய மாட்டப்பான்னாங்க. முக்கி முக்கி செஞ்சாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பாவத்தை செய்ய மாட்டேன். என்னமான செய்தியை கொடுத்திருக்காங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸ்லதானி அவ் ஹல்லதானி ஹுமா யஸீர் வ மன் யஅமல் பிஹிமா கலீல். ரசூலுல்லாஹ் சொன்னது ரொம்ப லேசு, ஆனா செய்யறவங்க கம்மி. இன்ஷா அல்லாஹ் இன்னையிலிருந்தே செஞ்சிடலாமா?